தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிப் பிரியாணி, அதாவது தனக்கன்குளம் திருநகர் போகிற வழியில், அதுக்கப்புறம் நம்முடைய பைபாஸ் ரோடுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிப் பிரியாணி இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பாட்டு தான் இந்த ஆசிப் பிரியாணி. இந்த ஆசிப் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா த தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஸ்பாட்டு தான் வந்திருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிப் பிரியாணி தனக்கன்குளத்தில் இருக்கும். அதாவது திருநகர் திருநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைவே நான்கு வழிச்சாலையிலேயே இந்த இது இருக்குது. அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிட்டி கார் டிகோஸ் ஏற்ற மாதிரி இது திருநகர் பக்கத்தில் இது வந்து நான்கு வழிச்சாலை போகிற இடத்துல இந்த ஆசிப் பிரியாணி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ரசித்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த ஆசிப் பிரியாணி. இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த பிரியாணியை சாப்பிடுங்க. நம்ம ஒரு மீட்டிங்காக வந்திருக்கோம். சூப்பராக இருக்கும். நல்ல வெரைட்டிஸ், நல்ல பக்காவாக செட்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக எல்லாமே லக்ஸரியாக சூப்பராக ஹால், மீட்டிங் ஹால் வசதி எல்லா வசதியுமே இருக்குது. சார் வாங்க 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 சார் வாங்க. ஆமாம் சார், ஆமாம், சூப்பராக இருக்குது. ஆசிப் பிரியாணி சிக்கன் பிரியாணி அழகாக அற்புதமாக இன்றைக்கி வந்து பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டு. இது வெங்காய பச்சடி, இந்த பக்கம் குருமா, தால்ச்சா குருமா. இது பாருங்கள், அழகாக அற்புதம், சுட சுட அழகாக டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட்டு, நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. அது கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த ஆசிப் பிரியாணியில் ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகே, thank you. இந்த சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.